ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சோத்திரம். சோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய சோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மில் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாம மகிமை அடையும்படியாகவும் நாம் சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. சோத்திரம். கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மில் பெருக கடவுது. ஹல்லேலூயா. சோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் பெரியவரே சோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே சோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே சோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே சோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே சோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே சோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணியீரே சோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே சோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே சோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே சோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே சோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே சோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே சோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே சோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமே சோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய வேண்டுதலை கேட்பவரே சோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே சோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே சோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே சோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருக்களின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே சோத்திரம். ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம். சீரபார தூர தீர தின்தூர் ஈஷல் ரீ பாப்பா. உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரிக்கிறவரே சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே உம்மை சோத்தரிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே சோத்திரம். ஆண்டவரே, உதடுகளின் ஆண்டவரே தகப்பனே, உம்முடைய சோத்திரம் செய்தலை தகும் என்று சொன்னீரே சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாய் இருந்ததற்காக சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. ஹல்லேலூயா. சோத்திரம் ஆண்டவரே, எங்கள் மேலே உங்க கிருபை பெருகும்படியாக பெருகினதற்காக சோத்திரம். உங்க நாம மகிமை அடைந்ததுக்காக சோத்திரம். ஆமேன். ஹல்லேலூயா. Thank you Jesus. Glory to Jesus.